ஹாய் காய்ஸ், காலையில் வந்து நான் சமைச்ச வீடியோ வந்து நீங்கள் பார்த்தீங்க. ரெண்டு மணி நேரத்தில் வந்து சாப்பாடு செஞ்சு, நண்டு கிரேவி செஞ்சு, மீன் குழம்பு வச்சு, மீன் மசால் போட்டு, மீன் வறுக்கிறத மட்டும் நான் உங்கள்கிட்ட காமிக்கவே இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் சாப்பிட்றப்ப தான் பொரிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ நாங்கள் வந்து சாப்பிட உக்காந்தாச்சு. பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே மீன் வந்து எந்த ஒரு மசாலும் உதிராமல் சூப்பராக எப்படி பொரிச்சிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். நான் போட்ட அதே மசால் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து சாப்பிட்றதுக்காக நான் எடுக்க போகிறேன். அடுத்து எங்கள் வீட்டில் நண்டு கிரேவி, மீன் குழம்பு எல்லாத்தையுமே உங்களுக்காக காட்டுறேன். வெயிட் பண்ணுங்க. பார்த்துக்கோங்க கைஸ், நான் காலைல வச்ச மாங்காய் மாங்காய் போட்டு மீன் குழம்பு தெரியுதா? மாங்காய் ஏற்கனவே நல்லா வெந்துருச்சு. அடுத்து நண்டு கிரேவி பாருங்கள், நான் தொடவே இல்லை நண்டு கிரேவி. அப்புறம் சாப்பாடு இருக்குது, அப்புறம் நேற்று வச்ச ரசம் இருக்குது, இது ஆட்டுக்கால் சூப்பு அது கொஞ்சம் இருக்குது. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இதுதான் சமையல். எப்படி இருக்குன்னு, ஏன்னா அந்த மீன் பொரிக்கிறதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காமிச்சேன். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு இருங்க, ஒரு வாய் நான் போட்டு சாப்பிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. போகல, இதை அப்போ பிடிச்சிக்கோமா, அம்மா ஒரு வாய் போட்டு சாப்பிட்டு காமிச்சாரு நண்டு கிரேவி. அம்மா மட்டும் காமி நேரா புறா. ஆ ஆ இருங்க, அவனுக்கு பிடிக்க தெரியல. அப்போ கொஞ்சமாக சாப்பாடு போட்டு சாப்பிட்டு காமிக்கவா? கொஞ்சம் தான், உங்களுக்காக கொஞ்சமாக போட்டிருக்கேன். அந்த கரண்டி எடுமா, இன்னொரு கரண்டி எங்க காணா. பார்த்துக்கோங்க நண்டு கிரேவி எப்படி எடுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? கூட
தெரியும் இந்த மாதிரிலாம் பண்ணணும்.
இங்கே பாருங்க, நண்டு கிரேவி எப்படி இருக்குது. அம்மா பிரியா, நண்டு கிரேவி செஞ்சியா எங்கே? அதுக்கப்புறம் உன்னை ஆளையே காணோம். பார்த்துக்கோங்க, இப்படி நை நான் நண்டு கிரேவி இப்படி எடுத்து அப்படி எடுத்து அப்படி லைட்டாக சாப்பாட்டில், ஏன்னா கேமரா எனக்கு திருப்ப தெரியலப்பா, அதனால் இப்படியே காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஐயோ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பிசைஞ்சு சாப்பிட்டு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. ஆஹா, காரம் கம்மியாக தான் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது உண்மையாலுமே. சரிங்களா? ஓகே, உங்களுக்காக நான் நண்டு கிரேவி போட்டு சாப்பிட்டு காமிச்சிட்டேன். ஓகே, உங்களுக்கு நண்டு கிரேவி வேணும் அப்படின்னா என்னோடய லைவை போய் பாருங்கள், லைவாகவே நான் சமைச்சு காட்டிருக்கேன். ஓகே, பாய். இன்னொரு வாய் கடிச்சு காட்டுன்னு சொல்லி கோகுல் சொல்கிறான். ஏன் அப்படின்னா அவனுக்கு அம்மா நான் சாப்பிட்ற நண்டு ரொம்ப பிடிக்குமா. இந்த பாருங்க, உங்களுக்காக இன்னொரு வாய்.
ஆஹா, நல்லா வந்துருச்சுங்க. மைமையாக வந்துருச்சுங்க. மைமையா சாப்பாடு ஒரு வாய் சாப்பிட்டு காமிக்கிறேன். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா?
ரெண்டு நிமிஷம் எடுத்துட்டியா?
இந்த அம்மா உனக்கு ஒரு தயிர்.
ஆமா, எனக்கு பிடிக்காதுமா நண்டு. அது எப்படிம்மா அப்படிலாம் சாப்பிட்றீங்க நண்டை?
ஆ ம் ஓகே காய்ஸ், இன்னொரு சமையலோட உங்ககிட்ட நான் சந்திக்க வர்றேன். பாய்.